சீர்காழி அரசு மருத்துவமனை மற்றும் தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் இணைந்து நடத்திய கொரோனா கால இரத்த தான முகாம் திரளான இளைஞர்கள் பங்கேற்று இரத்த தானம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அரசு மருத்துவமனை மற்றும் தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் சீர்காழி கிளையின் இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் சீர்காழி அரசு மருத்துவமனையில் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு அறுவை சிகிச்சைகள் நடைபெற்று வருகிறது. இதனாலும் கொரோனா ஊரடங்கால் இரத்த தான முகாம்கள் நடைபெறாததாலும் இரத்த வங்கியில் போதுமான இரத்தம் இல்லாமல் நோயாளிகள் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. இதனை அறிந்த தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாத் சீர்காழி கிளை நிர்வாகிகள் அரசு மருத்துவமனையுடன் இணைந்து கொரோனா கால சிறப்பு இரத்த தான முகாமை ஏற்பாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டார். சீர்காழி தவ்ஹித் ஜமாத் அலுவலக கட்டிடத்தில் நடைபெற்ற முகாமில் திரளான இளைஞர்கள் கலந்து கொண்டு சமூக இடைவெளியுடனும் முகக்கவசம் அணிந்தும் இரத்த தானம் செய்தனர். கொரோனா ஊரடங்கிலும் உயிர்காக்க இரத்த தானம் செய்த இளைஞர்களை பாராட்டி சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.
ஓ, அதில் மிஷின் இருக்குது சார். எத்தனை கிலோன்னா ஹெச்ஐவி ரிலேட்டட் மிஷின் அதான் எடுத்துட்டு நாங்கள் சீல் போடுவோம். என்ன பண்ண ஒரு சார் எழுதுவார் சார், சூப்பராக எழுதுவார்.
யார் அது சிகரமா? அதான் கண்டுக்கலையா? அதான் சிகரமானோம். நாங்களும் கேட்டுட்டே தான் இருக்கோம்.
ஃபோட்டோ எடுத்து அனுப்பு.
நான் இன்னைக்கு கேம்புக்கு வந்துட்டேன். நாளைக்கு வரேன், நான் இருக்கிறேன் காலையில்.
11 மணி ஆகும் வந்து பார்த்து.